ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் முதல் பகுதியில் கூட கர்த்தரோ உண்மையுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா. மெய்யாகவே நம்முடைய தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உண்மையுள்ளவராக இருந்து பிதாவின் சொல்லுக்கு எல்லாவற்றையும் இந்த பூமியில நிறைவேற்றினார். மனிதர்களுக்காக உண்மையுள்ளவராக இருந்தார். நமக்காக பாடுகளை உண்மையாய் அவர் சகித்து நமக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். இந்த வேதத்தில் எழுதப்பட்ட அவர் சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உண்மையுள்ளவைகள். அவைகள் 7 தரம் புடமிட்டப்பட்ட சுத்த சொற்களாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை உள்ளவராய் இந்த வார்த்தைகளை தேவன் நமக்காக கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, உண்மை உள்ளவராய் இருந்து நமக்காக என்ன செய்கிறார் என்று இந்த வேத வசனத்தில் 2 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, தேவன் உண்மையுள்ளவராக ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்களை அவர் ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு ஸ்திரப்பட முடியாதபடிக்கு அநேக வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், தேவைகள், அநேக காரியங்களின் நிமித்தமாக ஒவ்வொரு மனிதர்களும் ஸ்திரனில்லாதபடிக்கு தங்கள் இருதயத்தில் சோர்வுகளையும் துன்பங்களையும் தாங்கி சகித்து கொள்ள முடியாத அநேக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தேவன் உண்மையுள்ளவராக இருந்து ஒவ்வொரு மனிதனையும் அவர் ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தீமையை நின்று விலக்கி காத்து கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக தேவன் உண்மையுள்ளவராக இருந்து நமக்கு வருகிற இந்த உலகத்தில் அநேக தீமைகள் உண்டு. ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் அநேக தீமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் உண்மையுள்ளவராக இருந்து ஒவ்வொரு மனிதர்களையும், ஆண்டவரை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் தீமையை நின்று விலக்கி காத்து கொள்கிறவராக இருக்கிறார். நாம் மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் பிறந்தது முதல் இந்நாள் வரைக்கும் அநேக தீமைகள் உங்கள் அருகிலே பின்னாக எல்லா நேரங்களிலும் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்மை விலக்கி காத்து கொண்டே வந்திருக்கிறார். இந்த நாள் மட்டும் இந்த காரியங்களை நாம் நினைக்கும் போது தேவன் நமக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்மை தாயின் கருவில் உருவானது முதல் இந்த நாள் மட்டும் தேவன் உங்களுக்கு வந்த எல்லா தீமையை நின்றும் விலக்கி காத்து வந்திருக்கிறார். இனி வரும் நாட்களிலும் விலக்கி காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நம்மை ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் அவர் நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாம் அவரை நேசிக்கும் போதும் தேவன் நம்மை ஸ்திரப்படுத்தி தேவன் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை அநேக காரியங்களை நிமித்தமாக சோர்வுற்று இருதயத்தில் ஒரு ஸ்திரனில்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையில் என்னை ஸ்திரப்படுத்துவார், என்னை தீமை நின்று காத்துக்கொள்வார் என்ற விசுவாசத்தோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்வீர்கள் என்றால், மெய்யாகவே உங்கள் வாழ்க்கையில் தேவன் உண்மையுள்ளவராக இருந்து உங்களை ஸ்திரப்படுத்தி உங்களை எல்லா தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் இந்த வசனத்தை நீங்கள் நேசித்து இதை அறிக்கை செய்து தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்னுடைய வாழ்வில் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், மெய்யாகவே தேவன் உங்களை எல்லா தீமை நின்று காத்து உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஒருபோது சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களை தேவனுடைய வார்த்தையின்படி உண்மையுள்ளவராய் இருந்து உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற. எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தீமைகள், எத்தனையோ காரியங்களின் நிமித்தமாக சோர்வுகள் வந்தபோதும் நீர் எங்களுடைய வாழ்க்கையில் உண்மையுள்ளவராய் இருந்து எங்களை ஸ்திரப்படுத்தி எங்களை எல்லா தீமைக்கும் இந்த நாள் மட்டும் விலக்கி காத்து வந்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் உண்மையுள்ளவராக இருந்து அவர்களுக்கு வருகிற எல்லா சோதனைகளிலும் துன்பங்களிலும் நீர் அவர்களை ஸ்திரப்படுத்தி அவங்களுக்கு வந்த எல்லா தீமை நின்றும் நீர் விலக்கி காத்து கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.